அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் என்றதுமே நம் நினைவிற்கு வருவது வாசலில் போடப்பட்டிருக்கும் அழகான கோலங்கள். மற்ற நாட்களில் வாசல் கூட்டி கோலம் போட சோம்பேறித்தனம் படுபவர்கள் கூட இந்த மார்கழி மாதம் வந்துவிட்டால் வாசலில் அழகழகான கோலங்கள் போடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டே வாசல்ல கோலம் போட்டு வைப்பாங்க. அதை மாதிரி செய்யக்கூடாது. அதிகாலையில் எந்திரிச்சு வாசல்ல நிறக்க வெட்ட விழாம தண்ணீர் தெளிச்சு அதன் பிறகுதான் கோலம் போடணும். அப்படி தண்ணீர் தெளிக்கும் போது தண்ணீரில் இந்த பொருளை இந்த பஞ்சமி நாள்ல, மார்கழியில் வரக்கூடிய இந்த பஞ்சமி நாள்ல சேர்த்து தெளிங்க. வாராகி தேவியின் பரிபூரணமான அருளோடு மகாலட்சுமி தாயாரின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடத்தில் இருந்து இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும், அதாவது வியாழன் வெள்ளி இரண்டு தினங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்து தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. வியாழக்கிழமை காலையிலையும் இந்த தண்ணீர் கொண்டு வாசல் தெளியுங்க. வெள்ளிக்கிழமை காலையிலையும் இந்த தண்ணீரை கொண்டு வாசல் தெளியுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள் அல்லது மஞ்சள் கிழங்கு எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள் இருந்தால் ஒரு சின்ன துண்டு உடச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு துண்டு ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஜாதி பத்திரியை எடுத்துக்கோங்க. சின்ன தூள் அளவுக்கு ஜாதிக்காய், கொஞ்சமா ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்தது அரை எலுமிச்சம்பழத்தை வெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை சாறை நீங்கள் வாச தெளிக்கிற தண்ணீரில் பிழிஞ்சிட்டு இந்த மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா அரைச்சு அல்லது ஒன்றிரண்டாக அரைத்து அந்த தண்ணீரில் சேர்த்து அந்த தண்ணீரை நன்றாக கலக்கி அதை உங்கள் வாசல் முழுக்க நிறக்க தெளிச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த வீட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நீங்கள் கும்பிடும், அதாவது வாராகியை பஞ்சமி திதியில கும்பிடுறது ரொம்ப விசேஷம். அன்று நீங்கள் கும்பிட இருக்கும் வாராகி தேவியும் உங்கள் இல்லம் தேடி ஓடி வருவார்கள். பண வசியம் உண்டாகும். தெய்வம் உங்க வீட்டில் நிரந்தரமா குடியிருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும், வருகிற இந்த பஞ்சமி திதியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.